யாழ்ப்பாணம் புறப்படமாகவும் கொழும்பு தெஹிவளையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கதிரவேலு மகாதேவா அவர்கள் 26/3/2025 புதன்கிழமை அன்று காலமானார். அன்னார் காலம் சென்ற கதிரவேலு பூர்வலட்சுமி தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற நடராஜா ஞானேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சாந்தினி அவர்களின் அன்பு கணவரும், திவ்யா தாமிரா ஆகியோரின் அன்பு தந்தையும், கமலாதேவி சண்முகநாதன் காலம் சென்ற செல்வராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலம் சென்ற ரதன்வேல் புஷ்பராணி சுபாசினி காலம் சென்ற சிவகுமாரன் ஆகியோரது அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.